Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மலையும் இல்லை நதியும் இல்லை, ஆனால் நீர் நிறைந்த நாடு எதுன்னு தெரியுமா? சிந்திச்சா சுலபமாக தோணும், ஆனால் இது ஒரு வித்தியாசமான உண்மை. அந்த நாடு தான் மாலத்தீவு. மாலத்தீவு வந்து இந்திய பெருங்கடலோட நடுவில் இருக்க ஒரு அழகான தீவு நாடு. சுமார் 1,190 தீவுகள் கொண்ட இந்த நாடு உலகிலேயே மிக குறைந்த உயரம் கொண்ட நாடு. மலைகளும் கிடையாது, நதிகளும் கிடையாது, ஆனால் சுற்றியும் கடல் நீர் நிறைந்தது. மாலத்தீவில் மக்கள் குடிநீரை எப்படி பெறுறாங்கன்னு தெரியுமா? மழைநீர் சேகரிக்கிறது, கடல் நீரை வந்து டீசாலினேஷன் செஞ்சு பரிசுத்தப்படுவது, அதுதான் இவங்களோட முக்கிய நீர்வழி. அதுதான் நதிகள் இல்லாமலும் ஏரிகள் இல்லாமலும் தண்ணீர் பஞ்சம் இல்லாமலும் இருக்கிற ஒரு ரகசியம். ஆனால் ஒரு சின்ன சவால் இருக்குது. கடலோட உயரம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது. அதனால தான் மாலத்தீவு எதிர்காலத்தில் கடலுக்குள்ளே மூழ்கக்கூடிய ஒரு அபாய நாடுகளில் ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சுருக்கமாக சொன்னால் மலைகளே இல்லை, நதிகளே இல்லை, ஆனால் நீரால் சூழ்ந்த ஒரு அழகான நாடு அதுதான் அந்த
மாலத்தீவு. இந்த மாதிரி நிறைய science facts and general knowledge videos வேணும் அப்படின்னா like, share and subscribe Mediashines channel and மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.